அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. வேண்டுதல் வேண்டாமை நிலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடும் இடும்பை இல. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் கனிந்தெழிலி தான் நல்காதாகி விடின் நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவு மழை. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றால் அரிது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்பா காய்கவர்ந்தற்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. செய் எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கு விளக்கு. பகுத்தொன்று பள்ளியோமுதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இன்னா செய்தாரை ஒருவர் அவர் நாணி நன்னயம் செய்து விடல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்க கொளல். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையர் என்பும் உரிய பிறர்க்கு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்க்கு நிழல்மிசை நீடு வாழ்வார். கெடுப்பதும் கெட்டார்க்கும் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. தன்னெஞ் அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. குழலினிது யாழினிது என்பதாம் தம் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். ஈன்ற பொழுதிற் பெரிதவர்க்கும் தன் மகனைச் சான்றோர் எனக் கேட்ட தாய். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி செய்நன்றி கொன்ற மகற்கு.
அது என்ன திருக்குறள் முடி?
நன்றி.